இந்த மாடலில் நம்ம என்ன சொல்லிருக்கோம்னா, ஒளிச்சேர்க்கை மாடல் பண்ணிருக்கோம். சூரியன்லேருந்து வரக்கூடிய ஒளி கதிர்களை செடியானது ஈர்த்து உணவு உற்பத்தி எப்படி பண்ணுதுன்றதை சொல்லிருக்கோம். இது எப்படி பண்ணிருக்கோம்னா, ஒரு லீஃப் வரைஞ்சிட்டு பிளான்ட்ஸ் மாரி காமிச்சிட்டு அதுலேருந்து செஞ்சுருக்கோம். அடுத்து வர்றது இது என்னென்னா, ஒரு செடியோட பார்ட்ஸ் ஆஃப் the plants காமிச்சிருக்கோம். Parts, ஒரு செடியோட ஸ்டெம்மு, லீஃபு, ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸு, இந்த ஸ்டெம்மு எல்லாம் இருக்கிற மாதிரி இதில் செஞ்சுருக்கோம். இது அதுக்கு அடுத்து இது வந்து என்னென்னா, ஒரு ஜெர்மானைசேஷன் விதை முளைத்தலை காமிச்சிருக்கோம். ஒரு மண்ணுலேருந்து எப்படி ஒரு விதை வந்து எப்படி உற்பத்தி ஆகி வெளியாகுதுன்றதை இந்த ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக காமிச்சிருக்கோம். அதே ஜெர்மானைசேஷன்லேயே இது வந்து இமேஜ் பிரிண்ட் அவுட் எடுத்து அந்த இதை கட் பண்ணி ஜெர்மானைசேஷன் எப்படி நடக்குதுன்றதை காமிச்சிருக்கோம். இந்த இது வந்து அதேமாரி ஒளிச்சேர்க்கை தான் இது. இதில் எப்படி பண்ணிருக்கோம்னா, ஒவ்வொரு லீஃபாக கட் பண்ணி கலர் பேப்பரில் கட் பண்ணி ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸு அதெல்லாம் காமிச்சு ஸ்டெம்மு, ரூட்லாம் காமிச்சிருக்கோம். இந்த மாடலில் நம்ம என்ன சொல்லிருக்கோம்னா, ஒளிச்சேர்க்கை மாடல் பண்ணிருக்கோம். சூரியன்லேருந்து வரக்கூடிய ஒளி கதிர்களை செடியானது ஈர்த்து உணவு உற்பத்தி எப்படி பண்ணுதுன்றதை சொல்லிருக்கோம். இது எப்படி பண்ணிருக்கோம்னா, ஒரு லீஃப் வரைஞ்சிட்டு பிளான்ட்ஸ் மாரி காமிச்சிட்டு அதுலேருந்து செஞ்சுருக்கோம். அடுத்து வர்றது இது என்னென்னா, ஒரு செடியோட பார்ட்ஸ் ஆஃப் the plants காமிச்சிருக்கோம். பார்ட்ஸ், ஒரு செடியோட ஸ்டெம்மு, லீஃபு, ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸு, இந்த ஸ்டெம்மு எல்லாம் இருக்கிற மாதிரி இதில் செஞ்சுருக்கோம். இது அதுக்கு அடுத்து இது வந்து என்னென்னா, ஒரு ஜெர்மானைசேஷன் விதை முளைத்தலை காமிச்சிருக்கோம். ஒரு மண்ணுலேருந்து எப்படி ஒரு விதை வந்து எப்படி உற்பத்தி ஆகி வெளியாகுதுன்றதை இந்த ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக காமிச்சிருக்கோம். அதே ஜெர்மானைசேஷன்லேயே இது வந்து இமேஜ் பிரிண்ட் அவுட் எடுத்து அந்த இதை கட் பண்ணி ஜெர்மானைசேஷன் எப்படி நடக்குதுன்றதை காமிச்சிருக்கோம். இந்த இது வந்து அதேமாரி ஒளிச்சேர்க்கை தான் இது. இதில் எப்படி பண்ணிருக்கோம்னா, ஒவ்வொரு லீஃபாக கட் பண்ணி கலர் பேப்பரில் கட் பண்ணி ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸு அதெல்லாம் காமிச்சு ஸ்டெம்மு, ரூட்லாம் காமிச்சிருக்கோம்.